என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு அரைப்பொய். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் இருபது வரை. ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். ஆதியாகமம் பன்னிரெண்டு பதினேழு. அரை பொய். ஆபிராம் தேவனுக்கேற்ற மனிதனாய் கீழ்ப்படிந்து கானானுக்கு வந்து கர்த்தரை தொழுது கொண்டார். அடுத்து அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசமுள்ள ஆபிராம் என்ன செய்திருக்க வேண்டும்? தேவனே, நீர் சொல்லித்தானே இந்த நாட்டுக்கு வந்தேன், கொடிதான பஞ்சம் என்னை வரவேற்கிறதே, நான் என்ன செய்வது என்று தேவனிடம் கேட்டிருக்கலாம் அல்லவா? மோரியா தேசத்து மலையில் கொம்பு சிக்கிய ஆட்டை காட்டிய தேவன் இங்கு ஆபிராமை போஷிக்காமலா போய்விடுவார்? தொடக்க நிலை என்பதால் ஆபிராம் தன்னை வழி நடத்துமாறு ஜெபிக்க தவறிவிட்டார் போலும். அத்தம்பதியர் எகிப்துக்கு போகின்றனர். அது பாவம் நிறைந்த நாடு என்று சொல்லப்படுகிறது. சாராளோ அழகான பெண். அவளை விரும்பி மன்னன் தன்னை கொன்று போடுவானோ என்ற அச்சம் ஆபிராமுக்கு வருகிறது. அதனால் சகோதரி என்று சொல்லும்படி சாராய்க்கு சொல்லுகிறார். இது பொய், ஆனால் அரை பொய். இரத்த உறவின்படி சாராய் ஆபிராமின் சகோதரி என்பது மெய்தான். ஆனால் அந்த உறவை மாற்றி மணம் புரிந்து கொண்டதால் இப்போது மனைவியானாளே. ஆதியாகமம் இருபது பனிரெண்டு. இந்த அரை பொய்யை ஆபிராம் ஒரு முறை அல்ல, இருமுறை சொல்லி தன் உயிரை காப்பாற்ற முனைந்தார். அதே சமயம் மனைவியை இழந்து போவாமே, அவளும் கற்பு நெறி தவற வேண்டியதாயிருக்குமே என்றெல்லாம் நினைத்து எல்லாம் வல்ல தேவனிடம் உதவி தேடியிருக்க வேண்டும். தேவன் வல்லவர் மட்டுமல்ல, நல்லவரும் கூட. எனவே சாராயை பார்வோனிடமிருந்து காப்பாற்றிவிட்டார். பெண்களே, இன்றும் கூட நம் கற்பை காத்து கொள்வது ஒரு சவாலாய் இருக்கிறது. ஆன்மீக மணவாளனான கிறிஸ்துவே நம்மை காக்க வல்லவர் என்பதால் அவரிடம் அனுதினமும் இதற்காக வேண்டிக் கொள்வோம். பார்வோன் மன்னன் சாராயின் நிமித்தம் ஆபிராமுக்கு ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கொடுத்தான். அதே சமயம் நல்ல உணர்வுள்ளவனாய் கர்த்தர் தன்னையும் தன் வீட்டாரையும் வாதைகளால் வாதித்த போது நடந்த தவறை புரிந்து கொண்டான். அவளை அழைத்து கொண்டு போ என்று சொல்லி பாவத்துக்கு விலகிவிட்டான்.
சில சமயங்களில் மனிதர்களாகிய நாம் கோழைகளாகி போய் பொய் சொல்ல துணிகிறோம். எந்த நிலையிலும் தேவன் என்னை காக்க வல்லவர் என்று சிந்திக்காது போகிறோம். ஆபிரகாம் விஷயத்தில் தேவனே செயல்படுகிறார். அவர் கிருபை சாராய்க்கு போதுமானதாயிருந்தது. பொய் சொல்வதற்கு பயம் ஒரு காரணம் என்பதால் மெய் சொல்லும் தைரியத்தை வளர்த்து கொள்வோம். பொய் சொல்வதற்கு பயம் ஒரு காரணம் என்பதால் மெய் சொல்லும் தைரியத்தை வளர்த்து கொள்வோம். ஜெபம். தேவனே, இக்கட்டு நேரத்தில் சாராயை நீர் விசித்திரமாய் செயல்பட்டு விடுவித்தீரே, அதே போல எங்களையும் காத்துக்கொள்ளும். ஆமேன்.